வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா. பாஜகவில் டிடிவியா எடப்பாடிக்கு விடும் நேரடி சவால், சத்தமின்றி களமிறக்கப்பட்ட அதிமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில்தான் யார் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்புகளெல்லாம் தமிழக அரசியல் களத்தில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட டிடிவி தினகரன் பாஜகவுடன் தான் கூட்டணியில் இருப்பதாக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளாராம். அதாவது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்து பிரிந்து தற்போது இணைந்துள்ளார்கள். அப்போது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சில நிபந்தனைகள் எல்லாம் முன்வைத்ததாக கூறப்படுகிறதா. அதில் பாஜக பொதுக்கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் கலந்து கொள்ளக்கூடாது, இவர்கள் மூவரையும் கூட்டணியில் சேர்க்கக்கூடாது, அவர்கள் இருக்கும் மேடையில்தான் நான் ஏற மாட்டேன் என்றெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்தாராம். பல ஆண்டுகளுக்கு கூட்டணியிலிருந்து பாஜக மற்றும் அதிமுகவிற்கிடையே தற்போது கருத்து வேறுபாடு நிலை வரும் வேளையில்தான் நயினார் நாகேந்திரன் இவ்வாறு கூறியது அதிமுகவில் ஒரு பெரிய நிலையை கேள்விக்குறியாக்கி உள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. இவர்கள் கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறதா. இந்த கூட்டணியின் தொடர்ச்சியாகத்தான் பாஜக பொதுக்கூட்டத்தில் இனி டிடிவி தினகரன் பங்கேற்பார். டிடிவி தினகரன் கூட்டணியில் இணைந்ததால் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் தொடர்வாரா என்ற கேள்வியெல்லாம் எழுந்துள்ளதா. எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை முறித்து கொண்டால் கண்டிப்பாக கட்சி வலுவிழக்கும் அபாயம் உள்ள என்ற நிலையில்தான் அரசியல் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். அப்போதிலிருந்தே அமமுகவிற்கும் அதிமுகவிற்கும் போட்டி நிலவி வருகிறது. இப்பொழுதும் அதிமுக தனி கட்சியாகத்தான் நிலையில் அடுத்து யாருடன் கூட்டணியில் ஏற்படும் என்ற எதிர்பார்ப்புகளெல்லாம் மிக அதிகமாக உள்ளதா. அதாவது கூட்டணியிலிருந்து தேமுதிகவுடன் வாக்குறுதி அளித்துவிட்டு பின்வாங்கியதாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவுடன் முரண்பாடு உள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி எவ்வாறு கைவாளர் என்பதை இந்த அரசியல் களமானது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று தமிழக மக்களின் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமன்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதாவது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் அவர், டிடிவி தினகரன் ஆகிய மூன்று பேரும் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தால் மட்டுமே தமிழகத்தில் ஒரு பெரும்பாலான வாக்கு வங்கி பெற்று அதிக பெருமையான வாக்குகள் பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில்தான் இப்பொழுது அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.